ஸ்ருதி விகித நிஷேபி தேவநாத்யாகவாசி சமநிதிஹி அகிலானாம் அக்ரணீஹி பண்டிதானாம் அதிசுச்சிதனிவம்சா அஸ்மத் குருப்தேத வம்சா ஜபத உபஜகாமா ஸ்ரீசிம்மாரியவர்யா. உடனே இப்படி சன்னிதியில கூடிட்டுக்கா மாலோல வித்வச நடக்கணும், ஐஹிங்க திருநோவு சாத்தின்னு இருக்கார் என்று தெரிந்த உடனே ஸ்ருதி விகித நிஷேவி, ஸ்ருதி விகித மார்க்கத்தில செல்லக்கூடிய ஆச்சாரசீலராகவும் தேவனார் விளாகவாசி, தேவனார் விளாகம் என்று சொல்லக்கூடிய சம்ஸ்கிருதக்காரன் தேவனார் விளாகம்னு சொல்லணும். தேவனார் விளாகம் என்கிற ஸ்ரீ கிராமத்திலே வசிக்கக்கூடியவர்களாகவும் சமநிதி, அதாவது சமம் கொண்டவராகவும் இருக்கக்கூடிய சமத்தையே நிதியாக கொண்டவர் எவரோ அவர், அப்படி சமநிதி அகிலானாம் பண்டிதானாம் அக்ரணீஹி, எல்லா பண்டிதர்களுக்கும் முன்னிருப்பவராக பண்டித சேட்டரான அவர் அதிசுச்சி தனிவம்சா ஆச்சாரசீலர்களாகவும் நல்ல பணக்காரர்களாகவும் இருக்கக்கூடிய தனிகர்களாகவும் இருக்கக்கூடிய வம்சத்திலே அவதரித்தவராகவும் இருக்கக்கூடிய அந்த ஸ்ரீ நிருசிம்மாரியவர்யா ஸ்ரீ லக்ஷ்மி நிருசிம்மாச்சாரியர் சுவாமி குருப்யேகவசியா ஜபத உபஜகாமா சீக்கிரமாக ஸ்ரீசந்நிதிக்கு எழுந்தருளினார். தேவனார் விளாகத்திலிருந்து ஸ்ரீசந்நிதிக்கு எழுந்தருளினார். எதி நிருபதி எதி நிருபதிர் அதீவ அஸ்வஸ்தபாதிதோபி ஸ்வஜரண நதமேனம் பிரேட்சகாருண்ய திருஷ்டியா அயி விபுதமனே அஸ்மத் சாகிருத் சம்பதேஸ்யை பிரபவது சபவான் இத்யன்வஜாத்யவாச்சா. அப்படி சோர்ந்து இருக்கிற ஸ்ரீமதி இஞ்சிமேட் ஐஷிங்கர் தேவனார் விளாகம் லட்சுமி சுமாச்சாரியர் சுவாமி எழுந்தருளின உடனே அதிசந்துஷ்டராக அவர் இன்னும் ஒரு புத்துணர்ச்சி வந்துட்டு இவரை சேவிச்ச உடனே இவரை பார்த்த உடனே எது நிபதிர் அதீவ அஸ்வஸ்ததா பாதிகோபி ஸ்வஜன ஐஹிங்க தேவனார் விளாகத்திலிருந்து எழுந்தருளி இஞ்சிமேட் ஐஹிங்கரை சேவிக்கிறார். சேவிச்சுட்டு குளிர கடாட்சிச்சு தேவனார் விளாக ஐஹிங்கிற குளிர கடாட்சிச்சு விபுதமனே வித்வான்களுக்கு தலைவராக இருக்கக்கூடிய எனக்கு சகாயமாக இருந்து இந்த வருஷம் மாலோல வித்வ சதஸை நீரே அத்தியட்சராக இருந்து பூர்த்தி பண்ணி வைக்க வேணும் என்று ஐஹிங்கர் அனுகிரகிச்சாச்சு. சஜமிவ சிரசாதாம் மானயன் தேசிகாக்ஞாம் ஸ்மித மதுரமுகஸ்ரீஹி ஸ்ரீநிசம்மாரியவர்யா சதசமுபனிருஹ்ய பிரம்ம வித்வாதரம் யாம் யதி குலபதிச்சேதா பிரணயாமாச பூயः. சஜமிவ சிரசிதாம் மானயன் தேசிகாக்ஞாம் மகாதேசிகனான இஞ்சிமேட்டைகளுடைய ஆணையை கலம்பக மாலையை தலையிலே சூட்டிக் கொள்வாரை போலே சிரசி தரித்து ஸ்மித மதுர முக ஸ்ரீஹி ரொம்ப சிரிச்ச முகம் மதுரமான முகத்தை கொண்டவர். அப்படிப்பட்ட ஸ்ரீ உடையவரான நிருசிம்மாரியவர்யா தேவனார் விளாகம் லட்சுமி சிம்மாரியவர்யர் அந்த சதசிலே எப்படிப்பட்ட பிரம்ம வாத போர் புரியக்கூடிய மகான்கள் இருந்தவர்கள் இருந்த அந்த சதசிலே நன்றாக அத்தியட்சம் பண்ணி பூர்வபட்சம் கேள்வி கேட்டு சூக்ஷ்மமான கேள்விகளை கேட்டு அதுக்கு பதில தானே சொல்லி அப்படி வரக்கூடிய விஷயங்கள்லாம் தான் கேள்வி கேட்கறதுலையோ பதில் சொல்வதிலையோ அனிதர சாதாரணமான பாண்டியத்தை பாண்டியத்தை பாண்டிய பாண்டித்யத்தை காண்பித்து பெரிய ஐஹிங்கருடைய திருவுள்ள உகப்புக்கு பாத்திரரானார். பெரிய பெரிய ஐஹிங்கரை உகப்பித்தார். சதசமிதி யதாவதி சாதயித்வா யமிக்ஷி நிஹரி புத சகாயா அஸ்வஸ்ததா ருத்தகாத்திரா நிஜமட பரிரக்ஷாம் ஸ்வாத்பரம் யோதி குர்யாத் சபதி குணவதீபியம் தன்னிதேட்டும் சமைச்சது. ஏற்கனவே திருவுள்ளம் ஐஹிங்கருக்கு ஸ்தானத்தை கொடுக்கணும்னு இருந்தாலும் கூட இதை பார்த்துட்டு சந்தோஷம் ஐஹிங்கருக்கு. இவ்வளவு இவ்வளவு கெட்டிக்காரத்தனமா இவ்வளவு பெரிய பண்டிதா இருக்கிற சதசை நிர்வகிக்கிறதுக்கு சாதாரணம் இல்லை, சதசுக்கு அத்தியட்சமா இருக்கிறதுக்கு சாதாரண காரியம் இல்லை, இப்படி நிர்வகிக்கிறாரா என்று. அதாவது இவருக்கு வேதாந்த வாவதூக்கன் என்கிற திருநா டைட்டில வில்லிவலம் சுவாமிக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படல. கொடுக்கணும்னா அப்போ அன்னைக்கு கொடுக்கணும்ன்ற எண்ணம் இல்லை. வில்லிவலம் சுவாமி வாக்கியார்த்தம் சொன்னதை கேட்ட ஐஹிங்கருக்கு வளர்த்ததனால் பயன் பெற்றேன் என்கிற எண்ணம் வந்து உடனே இவனுக்கு ஏதாவது டைட்டில் கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து ஐஹிங்கர் உடனே சாட்சியார். இந்த மாதிரி இந்த இன்ஸ்டன்டேனியஸா ஒரு மனசுல ஊக வரணும். அவ்வளோ இவருக்கு சதசை நிர்வகிச்ச விஷயம், கேள்வி கேட்ட விஷயம், பதில் சொன்ன விஷயம், அதுவும் ரொம்ப சாதுவாக பேசுவார் அவர். பாகவதாபிச்சாரம் வரக்கூடாது. அடிய தோப்பனார் விஷயத்திலேயே ராஜகோபாலாச்சாரியா அப்படின்னு சம்போதனம் பண்ணுவார். அப்பா எத்தனையோ தடவை, அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு, ஐயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணு இருபத்தஞ்சு திருநட்சத்திரம் பெரியவர், சிஷ்டர் வைராகியசீலர், நீ பகவச்சனத்திலேயே ஏகவச்சனத்திலேயே பேசலாம் அப்படின்னு சொன்னா இல்ல, உமக்கு சமாசனம் பரநியாசம் காலட்சேபம் எல்லாம் மகாதேசிகத்துல ஆயிடுத்து, ஒரு பாகவதரா தான் நான் உங்க பார்க்க முடியும், சிஷ்யனா பார்க்க முடியாது, நான் எதுக்கு உங்க ஏகவச்சனத்துல பேசணும்னு சாய்க்குரியவர். அப்படிப்பட்ட ஞானம் வந்துடும், அனுஷ்டானம் வந்துடும், ஆத்ம குணத்தை எந்த கடையிலையும் வாங்க முடியாது அப்படின்னா அப்படிப்பட்ட மகானுபாவர் அவர். அதை பார்த்த உடனே ஐஹிங்கருக்கு இந்த ஏற்கனவே ஸ்தானத்தை அவருக்கு கொடுக்கணும்ன்ற ஆசை கொண்ட ஐஹிங்கருக்கு இந்த சதசுல அத்தியட்சம் பண்ணதை பார்த்த உடனே இப்ப உடனே இந்த இந்த பதவியை அவருக்கு கீழே கொடுக்கணும், ஸ்தானத்தை கொடுக்கணும்ன்ற எண்ணம் ஏற்பட்டு போச்சு. சததம அப்போ அப்ப என்ன பண்ணா நிருசிம்மனானவன் சததம் அவனிச்சாரி யோகி ரூப புனியாம் நதஜனமிதி சங்கல்பானுசாராத் ஸ்ரீயஸ்ரீஹி ஸ்ருதிசிகர விகாரி ஸ்ரீசிம்மோபி நூனம் பரமபி எதி ராஜா காலமைப்சத்ததாத்வே. இப்படி இஞ்சிமேட் ஐஹிங்கருடைய சங்கல்பத்தை மாலோலன் சங்கல்பித்தான். மாலோலன் எப்படிப்பட்டவன்? சததம் அவனிச்சாரி, அவனி அவனத்துக்காக அவனியை சரிக்கக்கூடியவன். அவனம்னா காப்பாத்துறது, அவனினா உலகம். சிஷ்யாலை காப்பாற்றுவதற்காக சததம் அவன அவனார்த்தமாக சததம் அவனிச்சாரி, அவனம் பண்ணுவதற்காக அவனியை சுத்தி கொண்டே இருப்பவன், ஒரு க்ஷணம் இல்லாம சஞ்சாரம் பண்ணி கொண்டிருப்பவன். ஆஹ் அவன் என்ன பண்ணான் அப்படின்னா, உன்னை எப்படிப்பட்டவன்? ஸ்ருதி சிகர விகாரி, வேதாந்தத்திலே விகாரம் பண்ணக்கூடியவன். அவன் என்ன பண்றான்? நிருசிம்மோபி அகம் யோகி ரூபகா பூத்வா புனியாம் நதஜனம் புனியாம், நான் ஒரு யோகி ரூபத்தை எடுத்துக்கொண்டு இந்த ஆசிரிக்கக்கூடிய ஜனங்களை புனிதமாக்க கடவேன் என்று சங்கல்பித்தான். அந்த மாலோலனே இன்னும் ஒரு உருவத்தை எடுத்துக்கொண்டான், யோகி உருவத்தை எடுத்துக்கொண்டான். யாரு? தேவனார்விளாகம் ஐஹிங்கர் என்கிற ஒரு யோகி ரூபத்தை. அதான் தேவனார்விளாகம் ஐஹிங்கரே மாலோலன் தான் சாய்கிறார். ஏன்னா நம்ம ஐஹிங்கர்னே சொல்றோமே, பெருமாளுக்கும் ஐஹிங்கர்களுக்கும் நாம பேதம் இல்லை. ஆகினாலே சததம் அத்விச்சாரி யோகி ரூப புனியாம் நதஜனம் இதி சங்கல்பானுசாராது ஸ்ரீயஸ்ரீஹி ஸ்ருதி சிகர விகாரி ஸ்ரீநிருசிம்மோபி நூனம் பரமபி எதிராஜ எதிராஜ ஆகாரமைப்சத்ததாத்வே கரிபிரபி பரீதம் கிங்கரைரந்தரங்கைஹி சவித மதமுனேஷி காரிய ஸ்ரீ ஸ்ரீ ரங்ககாரியாத்மஜஸ்ய சரண கமல சேவா லாலச பிரஸ்வகாத்ரஹ விபுத திலக ஆக ஆகாதி ஸ்ரீநிருசிம்மாரியவர்யா.